வணக்கம் sir, best low budget Bala கார்ஸ்னு Bala பேசுகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எக்ஸென்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டே ஓனர், டீசலு, செடான் டைப், ஒரு சூப்பரான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு தாராளமாக கிடைக்கும் சார். டீசல் வண்டி. ஏன்னா ஹுண்டாய் எக்ஸென்ட்டு ரொம்ப ரேரு, அதுவும் டீசல் வண்டி கிடைக்காது. பதினெட்டு மாடலு. இந்த வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ஆப்ஷன் வேணாலும் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம் சார். மைலேஜ் தாராளமாக இருபத்தஞ்சி வரும் சார். ஒரு சூப்பரான வெஹிக்கிள், செடான் டைப்பு மாடலுக்கிற வண்டி, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, டூ தௌசண்ட் எயிட்டீன். மிஸ் பண்ணாதீங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று பதினேழு ஓடிக்குது, original kilometre. J C B music system இருக்குது. வண்டி வந்து வாட்டர் வாஷ் பண்ணல சார். வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சுத்தமாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி ஹுண்டாய் எக்ஸன்ட்டு, ஒரு சூப்பரான வண்டி, டீசலு. மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா இந்த வண்டி எனக்கு சிங்கிள் வீடியோ போட சொல்லி, அதனால உங்களுக்கோசம் வீடியோ எடுத்துங்கிறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள்எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஃபிகோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, second owner, diesel, F C insurance லைவ்ல இருக்கிற வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துலாம். இதனுடைய ஃபுல் வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. இந்த வண்டி ஹுண்டாய் எக்ஸென்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, செடான் டைப் வண்டி. ஒரு அஞ்சு பேர் ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. மைலேஜ் அதேமாதிரி டீசல்லே இருபத்தஞ்சு கிடைக்கும். சரிங்களா? இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி சப்போஸ் உங்களுக்கு தேவைனாலும் குரூப்பு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெஸ்ட்டாக குவாலிட்டியாக செம்ம குவாலிட்டியான வண்டிங்க வந்துகிட்டே இருக்குது. டெலிவரி கொடுத்துட்டே இருக்கிறோம். நமக்கு ஓனர்ஸ்க்கு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் சார் வண்டி இருக்கும். நம்ம பாலாகார்ஸில் தரவாக செக் பண்ணியே கொடுத்துறோம். மிஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம். நிறைய கஸ்டமர் வந்து ஆர்சி கொடுத்துருவோம், நாங்கள் எங்கள் ஊரில் எதுவுமே பண்ணிக்கிறோன்றீங்க. அதை நம்ம பண்ணுறதுல பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டை கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் compulsory பண்ணி தான் தருவோம். வர சொல்ல தயவு செஞ்சு ஐடி ப்ரூஃபோட வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.